தமிழ்நாட்டில் இருக்கின்ற பெரிய பிரச்சனைகள் எல்லாம் விவசாயத்தை சார்ந்த பிரச்சனைகள் தான். அப்படி மா விவசாயிகளை சந்தித்து அவருடைய பிரச்சனைகளை பற்றி பேசிய பிறகு உடனடியாக அரசு அதை நோக்கி, இல்ல நாங்க இதெல்லாம் நாங்க செய்ய போறோம், இதை செஞ்சிருக்கிறோம், அடுத்த அடுத்த ஆண்டிலிருந்து இதெல்லாம் நாங்க செய்வோம்னு சொல்லியிருந்தாங்க. பலா விவசாயிகள், முந்திரி விவசாயிகளை சந்தித்து இதே நிலைத்தான் அழுத்தம் கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்திய பிறகுதான் அரசுக்கு அதெல்லாம் அந்த பிரச்சனை எல்லாம் தெரிய வருகிறது. அந்த வகையில இன்று இங்கே மஞ்சள் விவசாய பிரச்சனைகளை கண்டறிய வேண்டும் நோக்கத்திலே இங்கே வருகை தந்திருக்கின்றேன். உலக அளவிலே தொண்ணூறு விழுக்காடு மஞ்சள் இந்தியாவில் தான் உற்பத்தி ஆகும். உலக அளவில் இந்தியாவிலே கிட்டத்தட்ட மஞ்சள் சாகுபடி செய்கின்ற மாநிலங்களில் தமிழ்நாடு மூன்றாவது இடத்தில். ஆனால் மஞ்சள் உற்பத்தி செய்கின்ற மாநிலங்களில் தமிழ்நாடு நான்காவது இடம். தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டத்தில் எண்பது விழுக்காடு மஞ்சள் கொள்முதல் செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் எண்பது விழுக்காடு மஞ்சள் ஈரோடு மாவட்டத்தில். ஈரோடு மாவட்டத்தினுடைய மஞ்சள் தொண்ணூறு விழுக்காடு குர்குமின் இருக்கின்ற வகையில புவிசார் குறியீடு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. புவிசார் குறியீடு அங்கீகாரம்னா இது சாதாரண செயல் கிடையாது. உலக சுகாதார மையம், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அதெல்லாம் ஆய்வுகள் செய்து ஆராய்ச்சிகள் செய்து, ஏன்னா மஞ்சள்னாலே இது நமக்கு உடல் நலத்திற்கு இது ஒரு மருத்துவ குணம் உள்ளது, நம்முடைய உணவிலே அன்றாடம் சேர்க்கப்படுகின்ற ஒரு மருத்துவ குணம் உள்ள ஒரு பொருள். நான் பொருள் சொல்றது சாதாரணமா சொல்லக்கூடாது. நான் மஞ்சள் நமக்கு எல்லாம் புண்ணு காயம் வெளியில இருந்தாலும் சரி, வயிற்றுக்குள்ள புண்ணு இருந்தாலும் சரி, மூட்டு வலி இருந்தாலும் சரி, கேன்சர் இருந்தாலும் சரி, காச நோய் இருந்தாலும் சரி, இல்ல நீரிழிவு நோய் இருந்தாலும் எல்லாத்துக்கும் இந்த மஞ்சள் வந்து அது குணமடைய தன்மை உள்ளது. மஞ்சள் அது உள்ள குர்குமின் குர்குமின் மட்டும் கிடையாது, மற்ற எவ்வளவு தன்மைகள் இருக்கு. அப்படிப்பட்ட மஞ்சள் நம்ம தமிழ்நாட்டுல நம்ம ஈரோடு மண்ணுல விளையிறது, அதுக்கு புவிசார் குறியீடு வந்திருக்கிறதுனா இது நமக்கு பெருமை. அப்படிப்பட்ட மஞ்சள் விவசாயிகளை நம்ம பாதுகாக்கணும். அவங்க நமக்கு பொக்கிஷம். அந்த காலத்துல நம்முடைய முன்னோர்கள் மஞ்சள் இல்லாத நமக்கு உணவே கிடையாது, எல்லாத்திலும் மஞ்சள் சேர்த்துதான். அவ்வளோ தன்மைகள் உள்ள மஞ்சள். இத இன்னும் ஆனா விவசாயிகளுக்கு லாபம் இருக்கா? இல்ல. தமிழ்நாட்டுல எந்த விவசாயியும் நான் லாபத்துல பண்ணல. விவசாயிகள் எல்லாம் விவசாயம் பண்றது பெருமை, மற்றவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே தன்னலமற்ற விவசாயிகள் தமிழ்நாட்டு விவசாயிகள். தமிழ்நாட்டுல அறுபத்தி மூன்று விழுக்காடு விவசாய பெருமக்கள், விவசாயத்தை சார்ந்தவர்கள், விவசாயத்தை நம்பியிருக்கின்ற அறுபத்தி மூன்று விழுக்காடு. ஆனால் இன்று அவர்கள் தான் மிக வறுமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு என்ன வழி செய்யணும் அரசுக்கு தெரியல. யார் வந்தாலும் அப்படிதான் இருக்குது. இதெல்லாம் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இது போன்ற செயல்களை நாங்கள் ஈடுபடுகின்றோம். அதாவது இந்தியாவில ஏழே கால் லட்சம் ஏக்கர்ல விவசாய மஞ்சள் பயிரிடப்படுகிறது இந்தியா முழுவதும்.
அதுல கிட்டத்தட்ட ஓராண்டிற்கு பதினோரு லட்சம் டன் மஞ்சள் வந்து உற்பத்தி செய்யப்படுகிறது. பதினொன்றரை லட்சம் டன். தமிழ்நாட்டு பங்களிப்பு அதுல மழை நல்லா வந்ததுன்னா ஒன்னேகால் லட்சம் டன் கிடைக்கும். மழை கொஞ்சம் சரியில்லாத இருந்ததுன்னா ஒரு லட்சம் டன் உற்பத்தி இருக்குது. ஆனா விலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மஞ்சள் விலை பாத்தீங்கன்னா ஏழாயிரம் எட்டாயிரம் ஒரு குவிண்டால், குவிண்டால்னா நூறு கிலோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏதோ கொஞ்சம் ஏறிடுச்சு, பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம். இருபத்தி நாலுல ஒரு சில மஞ்சள் அந்த விரலி வகை கிழங்கு வகை இருக்கு, விரலி வகை இருக்கு. அதுல சேலத்துல இருக்கிற அந்த மண்ணுல இருக்கிற விரலி வகையில இருபத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்லாம் போச்சு. ஆனா இந்த வருஷம் என்னன்னு நிலையில தெரியல. உலக அந்த அமெரிக்காவுடைய அந்த வரி பிரச்சனை, அந்த முக்கியமா மஞ்சள் அதிகமா இங்க ஏற்றுமதி செய்யப்படுகிறது வந்து இந்த மிடில் ஈஸ்ட், இந்த மத்திய கிழக்கு பகுதி, இந்த துபாய், சவுதி, அந்த லெபனன், அந்த அந்த பகுதியில எல்லாம் அதிகமா அங்க மஞ்சள் எல்லாத்துக்கும் பயன்படுத்துவோம். நம்ம மாதிரி அவங்களும் அதை பயன்படுத்துவாங்க. அங்க கொஞ்சம் பதட்டமா இருக்க சூழல்ல அது ஏறுமா இறங்குமா. மஞ்சள் இப்ப பாத்தீங்கன்னா நாலு இடத்துல வந்து அது ஏலம். ஒண்ணு ஈரோடுல ரெண்டு இடம் இருக்குது, பெருந்துறையில இருக்கு, கோபியில இருக்கு. இந்த நாலு இடத்துல பிப்ரவரி மாசத்துல இருந்து ஜூன் மாசம் வரைக்கும் ஏலம் விடுறாங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு டன் ஐயாயிரம் மூட்டை வந்து ஏலம் போகும். ஆனா அது போக போக எப்படி அதிகமா மஞ்சள் விளைச்சுன்னா விலை குறையும். அதனால மஞ்சள் விவசாயிகளுடைய கோரிக்கைகள் என்ன? எங்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை, மினிமம் சப்போர்ட் பிரைஸ். இப்ப நெல்லுக்கு ஒரு குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறாங்க. அதுக்கு கம்மியா விலை நெல்லு விலை யாரும் விற்க முடியாது. அதே போன்று அரசாங்கம் நிர்ணயம் பண்ணணும். ஆனா இப்போ திமுக அரசு ஆட்சி வருவதற்கு முன்பு பல வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அதுல எனக்கு இந்த நாற்பத்தி மூணாவது முப்பத்தி ரெண்டாவது வாக்குறுதி நாற்பத்தி மூணாவது தெரியல. வாக்குறுதி என்ன கொடுத்தாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் விவசாயிகள் உள்ள அந்த விளைபொருள், குறிப்பாக வாழை, மஞ்சள், மரவள்ளி, மிளகாய் இப்படி போன்ற விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அது வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா மஞ்சள் விவசாயிகள்லாம் சந்தோஷமா, சந்தோஷம்னால நிம்மதியா இருக்கணும். விவசாயி என்னைக்குமே சந்தோஷமா இருக்க முடியாது. இன்னைக்கு இந்த காலத்துல விவசாயம் பண்றது நட்டத்துல ஏதோ அவங்க ஒரு சுயமரியாதை அதிகம் விவசாயிகளுக்கு. அப்படி தன்னலமற்ற விவசாயிகளுக்கு இந்த கோரிக்கை, மஞ்சளுக்கு ஒரு வாரியம் வேணும். எவ்வளவு நாளா கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இந்த பகுதியில மஞ்சள் ஆராய்ச்சி பண்ணணும், அதுக்கு ஆராய்ச்சி நிலையம் ஒன்று வைக்கணும் விஞ்ஞான ரீதியில. ஏன்னா மஞ்சள் தன்மையை நான் சொல்லியிருக்கிறேன்ல, எல்லா பிரச்சனையும் குணப்படுத்தும், எல்லா மருத்துவ பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தும். வெளியிலேயோ பிரச்சனையும் சரி, உடம்புக்கு வெளியில பிரச்சனை, உள்ளேயும் பிரச்சனை, அப்படிப்பட்ட தன்மை உள்ளது. இப்படி பல கட்டுமானங்கள் செய்ய வேண்டும். குளிர்பதன கிடங்குகள் இங்கு உருவாக்கணும். கோல்ட் ஸ்டோரேஜ் பிளான். ஏன் விலை கம்மியா இருந்ததுன்னா விவசாயிகள் அங்க இலவசமா அங்க வச்சுக்கிட்டு விலை கொஞ்சம் அதிகமா இருந்ததுன்னா பண்ணலாம். விலை நிர்ணயமா யாரு? குளோபல் மார்க்கெட். அது ஏற்றுமதி இன்னும் அதிகப்படுத்தணும். ஏற்றுமதி அதிகப்படுத்தினா விலை அதிகமாகும். அது மத்திய அரசு செய்யணும், தமிழக அரசு அதை ஊக்குவிக்கணும், இல்ல அழுத்தம் கொடுக்கணும். குறைஞ்சது அழுத்தமாக கொடுக்கணும். இப்படி எல்லாம் செய்யணும், செய்ய வேண்டும் என்ற நோக்கம் இது நிச்சயமாக நாங்கள் செய்வோம். எங்களுக்கெல்லாம் ஆசை இருக்கு. இதை பத்தி என்னென்ன தெரியுது எங்களுக்கு, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, மஞ்சள் விவசாயிகள் என்ன பிரச்சனை இருக்குன்னு எங்களுக்கு தெரியுது. ஆனா அந்த அதிகாரம் இல்லை. அண்ணன் அவர்கள் சொல்வது போன்ற அந்த அதிகாரம் கிடைச்சதுன்னா நீங்க உங்களுடைய கனவுகள், விவசாயிகளுடைய அத்தனை கனவுகளும் என்னால நிறைவேற்ற முடியும். எல்லா கனவுகளும் நிறைவேற்ற முடியும். எவ்வளவு கனவுகள் இருக்கு. இது தமிழ்நாட்டினுடைய பெருமை. இது தமிழ்நாட்டினுடைய மஞ்சள், ஈரோடு மாவட்டத்தில் உள்ள மஞ்சள் உலக அளவில் ஃபேமஸ், உலக அளவில் புகழ் பெற்றது, புவிசார் குறியீடு பெற்றதுன்னா இது எவ்வளவு பெருமை. இதெல்லாம் நமக்கு பெருமையா கொண்டாடணும். இந்த மஞ்சள் விவசாயில நம்ம தலையில வச்சு தூக்கிடணும், சந்தோஷமா இருக்கணும். ஆனா அப்படி இருக்கா? இல்ல. அங்கீகாரம் இருக்கா? தமிழ்நாடு அரசு மஞ்சள், நம்ம ஈரோடு மஞ்சள் விவசாயிகளுக்கு அங்கீகாரம் கிடையாது. அப்புறம் மத்தவங்க எப்படி மதிப்பாங்க? மத்தவங்க என்ன ஒரு பேருக்குன்னு ஒரு லெட்டர் வருது, ஒரு அறிக்கை வருது, அவ்வளவுதான். ஆனா இவங்களுடைய பிரச்சனைகளை ஆராய்ந்து கண்டறிந்து அவங்களுக்கு நிச்சயமாக உதவ வேண்டும். உதவி இன்னும் விலை நிர்ணயம் என்னுடைய என்ன கேட்டா மஞ்சளுக்கு நிரந்தரமா குறைந்தபட்சம் ஆதரவு விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய், அது கிடைச்சா போதும். இப்ப நாங்க கேட்கிறோம்ல, நெல்லு இன்னைக்கு ஒரு குவிண்டால் நெல்லுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும். இப்ப கிடைக்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்குது. கரும்புக்கு ஒரு டன்னுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஒரு டன்னு கிடைக்கும். மஞ்சளுக்கு நிர்ணயம் பண்ணுங்க, நிர்ணயம் பண்ணி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒரு குவிண்டால் மஞ்சளுக்கு, அது விரலி வகையா வச்சுக்கோங்க. அப்படி இதை செய்தால்தான் இங்க இன்னும் மஞ்சள் அதிகமா விளையும், இன்னும் விவசாயிகள் நல்லா பெருகும், நல்லா விவசாயிகள் நல்லா மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அந்த வகையில தமிழ்நாட்டுக்கு பெருமை, தமிழ்நாட்டுக்கு இன்னும் வணிகம் அதிகமா இருக்கும். இப்ப ஏற்றுமதின்னு சொன்ன சாதாரணமா ஏற்றுமதினா கிட்டத்தட்ட இங்க ரெண்டாயிரம் கோடி, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி முன்னாடி எல்லாம் ஏற்றுமதி நடக்கும் மஞ்சளுக்கு. அப்ப அந்நிய செலாவணி நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் இது போன்ற பொருட்களை ஆய்வு பண்ணி தேர்வு செய்து இதெல்லாம் நம்ம செய்யணும். ஏன்னா மற்ற மகாராஷ்டிரா, ஒரிசா, தெலுங்கானா, ஆந்திராலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம அரசு மஞ்சள் விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். கொடுத்து நிச்சயமாக மஞ்சள் விவசாயிகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். இது மட்டும் கிடையாது, தொடர்ந்து நான் அழுத்தம் கொடுப்பேன், அழுத்தம் கொடுத்துட்டே இருப்பேன். அண்ணா அவர்கள் சொன்னது போன்று ஒவ்வொரு பகுதியா போயிட்டு அங்க இருக்கின்ற ஆறுகள், நீர் பாசன திட்டங்கள், நிலுவையில் உள்ள திட்டங்கள், புதிய திட்டங்கள் என்னென்ன இருக்கு, என்னென்ன செய்யணும், எவ்வளவு திட்டங்கள். மேட்டூர் உபரி நீர் திட்டம், தோனி மடுவு திட்டம், இன்னைகள் கூட தும்பல் நீர் திட்டம், இப்போ அத்திக்கடவு அவிநாசி திட்டம், எத்தனையோ போராட்டம் பண்ணி பண்ணி அதை ரிப்பன் கட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா நேற்று கூட நான் பேசினேன், அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வெற்றி அடையவில்லை, வெற்றி அடையவில்லை. ஒரு நிருபர் கேட்டார், அப்போ தோல்வி அடைஞ்சிச்சான்னு கேட்டார். அது நீங்க எப்படி வேணா எடுத்துக்கங்க. அதிமுக கொண்டு வந்த திட்டம் ஆனால் வெற்றி அடையவில்லை, அப்ப அதிமுக அப்ப தோல்வி அடைஞ்சா, இதெல்லாம் கேட்கிற கேள்வி எல்லாம் என்னால எப்படி வேணா பதில் சொல்லலாம். எனக்கு வேண்டியது அந்த தண்ணி உபரி நீர் எல்லாம் விவசாயத்துக்கு போகணும். இந்த திட்டம் எழுபது ஆண்டு கால கனவு திட்டம். காமராசர் அவருக்கு முந்திலிருந்து கோரிக்கை, காமராசர் அவர்கள் வந்து அதை அறிவிச்சாரு, பக்தோச்சலம் வந்தாரு, அண்ணா வந்தாரு, திமுக ஒன்றும் பண்ணல. அதுக்கப்புறம் எத்தனையோ அப்போ பண்ணியிருந்தானா ஒன்பது ஒன்பது கோடியில முடிஞ்சிருக்கும். இப்போ அதிமுக காலத்துல ஆயிரத்தி நானூறு கோடி ஒதுக்கீடு செஞ்சாங்க. அப்பயே நான் சொன்னேன், இது போதாது, மூவாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கீடு செய்யுங்க, இந்த திட்டம் முழுமையா செயல்படுத்துங்கன்னு நான் சொன்னேன், அப்பயே சொன்னேன். ஆனா இவங்க காளிங்கராயர் வாய்க்கால இருந்து அங்கிருந்து தண்ணி எடுத்து ஆறு இடத்துல பம்பிங் நீரேற்று மூலமா கொண்டு வந்து ஆயிரத்தி ஐம்பது ஏரிகளை நிரப்புகின்ற திட்டம் இது. திட்டம் நல்ல திட்டம். ஆனா இன்னைக்கு ஆயிரத்தி ஐம்பது ஏரியில கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் ஏரிங்க தான் கொஞ்சம் தண்ணி போகுது. எழுபது நாள் தண்ணி இந்த ஏரிங்களை நிரப்பணும். ஆனா எழுபது நாள்ல இருபது பர்சன்ட் ஏரிக்கு தான் போகுது, தண்ணி போகுது. ஒரு பம்ப் ஆறு பம்புல ஒரு பம்பு வேலை செய்யலாம், தண்ணி எங்கேயுமே போகாது. எண்பது பர்சன்ட் ஏரி தண்ணி போல, அது வெற்றி பெறல. இப்ப என்ன பண்ணணும்? அத்திக்கடவு அவிநாசி திட்டம் பார்ட் டூ இல்ல விரிவாக்கம் அப்படின்னு ஒரு அறிவிக்க வேண்டும். இப்ப இந்த அரசு அறிவிப்பாங்க எனக்கு தெரியல, எனக்கு அறிவிக்கணும்னு ஆசை இருக்கு. அறிவிக்கணும், அறிவிக்க வைப்போம், முழுமையா வரணும். அதுக்கு பாண்டியார் புன்னம்புழா திட்டம்னு ஒண்ணு இருக்கு, அதுவும் காமராஜ் காலத்துல கொண்டு வந்த திட்டம். கேரளாவுக்கு தண்ணி ஒரு பாண்டியார்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது டிஎம்சி தண்ணி போகுது, புன்னம்புழா பகுதியில இருந்து கிட்டத்தட்ட நாலு டிஎம்சி தண்ணி போகுது. அதுல கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பாஞ்சு டிஎம்சி தண்ணி அங்க கேரளாவுக்கு போய் அங்க அரேபியன் சீல வீணா போய் அங்க பயன்படுத்தல. அதுக்கு என்ன பண்ணணும்னா அங்கிருந்து பதினாலரை கிலோமீட்டர் டனல் எடுத்து தமிழ்நாடு இங்க கொண்டு வந்து அதுல அந்த தண்ணி வந்துச்சுன்னா இந்த என்ன இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் முழுமையாக வெற்றி பெறும். இங்க இருந்து ரிவர்ஸ்ல எடுத்து வந்து நீரேற்று மூலமா கொண்டு வரது பதிலா அங்க இருந்து தண்ணி வந்ததுனாலே கிரேடியன்ட் மூலமா எல்லா ஏரியும். இது எவ்வளவு பெரிய திட்டம், எவ்வளவு பயன்பாட்டுல இரு பண்ணணும். ஆனா அதுக்கு ரிப்பன் கட் பண்ணாரு முதலமைச்சர். கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவர் வேலை முடிஞ்சு. ஏன் தண்ணி வரல, என்ன செய்யணும்?
காவேரி குண்டார் திட்டம் எவ்வளவு காலமா கோரிக்கை அது. ஐம்பத்தி ஒன்பதாம் கால்வாய் திட்டம், மந்த நந்தன் கால்வாய் திட்டம், இப்படி எவ்வளவு திட்டங்கள் இருக்கு. நேற்று கூட பார்த்தேன், நொய்யல் ஆறு போய் பார்த்தேன் திருப்பூர்ல. நொய்யல் ஆறு, நொய்யல் சாக்கடை. அந்த சாக்கடைய காப்பாற்றணும், மீட்டெடுக்கிறது இல்லை, காப்பாற்றணும். ஐசியூல இருக்கு அந்த சாக்கடை. ஆனா கடந்த அறுபது ஆண்டு அறுபது ஆண்டு காலமாக ஆறுகள் எல்லாம் சாக்கடையா மாறிட்டு வருது. அப்போ சா ஆறுகளை காப்பாற்ற தெரியலன்னா எதுக்கு ஆட்சி, எதுக்கு நிர்வாகம்? ஆறுகள் நம் தாயை போன்றவர்கள். தாமிரபரணி போன வாரம் போய் பார்த்தேன், பத்து நாளுக்கு முன்பு இப்ப பார்த்தேன், சாக்கடை ஓடிட்டு. வைகை ஆறு அதோட மோசமான சாக்கடை. சென்னையில அது சாக்கடை, கூவன் ஆறு சாக்கடை எப்பயோ ஆயிடுச்சு, அடையாறு ஆறு சாக்கடை ஆயிடுச்சு, கொசத்தல ஆறு சாக்கடை ஆயிடுச்சு, தாமிரபரணி சாக்கடை ஆயிட்டு இருக்கு, வைகை சாக்கடை ஆயிட்டு இருக்கு, நம்முடைய நொய்யல் ஆறு சாக்கடை, முழு சாக்கடை. இப்ப தண்ணி வர்றதுனால அந்த சாக்கடையில எல்லாம் போயிடுச்சு. அப்போ இதெல்லாம் என்ன செய்யணும்? இதுதான் முக்கியம். நீர் மேலாண்மைன்னா என்ன? Water management. பதினோரு பத் பன்னெண்டு மாசத்துல ஒரு முப்பது நாள் பெய்யற மழைய சேமிச்சு அடுத்த பதினோரு மாசம் பயன்படுத்துவதுதான் நீர் மேலாண்மை, வாட்டர் மேனேஜ்மெண்ட். அது எப்படி நம்ம பயன்படுத்துவோம்? அதுக்கு நம்ம புதுசா நம்ம உருவாக்கணும். தடுப்பணைகளை கட்டுங்க, ஏரிகளை புதுசா உருவாக்குங்க. நீங்க ரிவர்ஸ்ல போயிட்டு தடுப்பணைகளை கட்ட மாட்டாங்க. ஏன் கட்டலைன்னா மணல் எடுக்கு. ஏரிகளை உருவாக்குறதுல ஏரி இருக்கிற ஏரியே தூர்ந்து போயிடுச்சு, இருக்கிற ஏரியே நாசமா. இப்படி எல்லாம் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. காவேரியில எவ்வளவு இப்ப காவேரி டெல்டால நேரத்துல இருந்து நான் எவ்வளவு இப்ப ஸ்டேட்மெண்ட் வார் ஓடிட்டு இருக்கு. டெல்டால இருக்கு நம்ம ஒரு விவசாயி, நெல் விவசாயிகள். காவேரி டெல்டால நெல் விவசாயிகள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அங்கே விவசாயம் பண்ணி நமக்கு உணவு கொடுத்து கொண்டிருக்கிறார். இனி ஆயிரம் ஆயிரம் ஆண்டு செய்வார்கள். ஆனா அவங்களுக்கு நம்ம குறைந்தபட்சம் என்ன பண்ணிருக்கணும்? அவங்க உற்பத்தி செய்கிற நெல்லை பாதுகாப்பாக வைப்பதற்கு அடிமட்ட கட்டுமானங்களை, அடிப்படை கட்டுமானங்களை அறுபது ஆண்டு காலமா உருவாக்கி பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அறுவடை செய்ய நெல்லை பாதுகாக்கிறது, சேமிக்கிறது, சேமிப்பு கிடங்குகள், கொள்முதல் நிலையங்கள். இல்லை. தமிழ்நாட்டுல மொத்தம் ஐநூத்தி பதி ஐநூத்தி பதிமூன்று சேமிப்பு கிடங்குகள் இருக்கு. அந்த ஐநூத்தி பதிமூணு சேமிப்பு கிடங்குகளுடைய கொள்முதல் எவ்வளவு தெரியுமா? பதினெட்டரை லட்சம் டன். எவ்வளவு தெரியுமா தேவைப்படுது? முப்பத்தஞ்சு லட்சம் டன் சேமிப்பு கிடங்குகளுக்கு அந்த கெப்பாசிட்டி வேணும். ஆனா இருக்கிறது பதி பதினெட்டு லட்சம் டன். பதினெட்டு லட்சம் டன்ல என்னன்னா கடந்த ஆண்டு கொள்முதல் செய்த நெல் அங்க இருக்கு. இப்ப புதுசா சேமிச்சு கொள்முதல் செய்து சேமிக்கிறதுக்கு இடம் இல்லை. எங்க போறா? வெளியில.
கொள்முதல் நிலையங்கள் பத்தல. கொள்முதல் நிலையத்துல ஆயிரம் மூட்டை ஒரு நாளைக்கு, ஒரு ஒரு மூட்டை நாற்பது கிலோ, நாற்பது டன்னு தான் ஒரு ஒரு கொள்முதல் நிலையத்துல பண்ண முடியும். ஆனா எவ்வளவு பண்ணிட்டு இருக்கிறாங்க, எவ்வளவு இருக்குது, பத்தல, போதல, அதுக்கு பாதுகாப்பு இல்லை. முளை முளைச்சிடுச்சு ஒரு பக்கம். அடுத்தது மழை வந்துடுச்சு. மழை வந்ததுனால ரெண்டு லட்சம் சம்பா பயிர், இளம் பயிர் புழுச்சு முடிஞ்சு போச்சு, கருகி போயிடுச்சு. அதான் கருகிடுச்சுன்னா அழுகி போயிடுச்சு. ரெண்டு லட்சம் ஏக்கர்ல சம்பா பயிர். குறுவையில அது எப்பயோ பண்ணிருக்கணும், கொள்முதல் முடிச்சிருக்கணும். ஆனா இப்போ வடகிழக்கு பருவம் ஆரம்பிச்சு இன்னும் கொள்முதல் செய்யல. விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க, எங்க போவாங்க? இந்த மாதிரி பேசிட்டு போனோம்னா இன்னும் ஒரு மணி நேரம் பேசுவேன். நம்ம உங்க வீட்டுக்கு வரேன் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா எவ்வளவு விவசாயிகள் பிரச்சனை இன்னும் நிறைய இருக்கு. ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு விவசாயிகளுடைய பிரச்சனை இருக்கு, நீர் மேலாண்மை பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனை எல்லாம் சாதாரண பிரச்சனை, தீர்க்கக்கூடிய பிரச்சனை. நான் பெரிய அந்த இந்தியா பாகிஸ்தான் சண்டை பிரச்சனை எல்லாம் இங்க பேசல. இதெல்லாம் சொல்யூஷன் இருக்கு, தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம். மனசு இருக்கணும், அதுக்கு தெரிஞ்சிருக்கணும், இந்த என்ன பிரச்சனை தெரிஞ்சிருக்கணும், மக்களை சந்திக்கணும், மக்களுடைய சந்தி விவசாயிகளை சந்தித்து அவர்களை என்னென்ன தெரிஞ்சு தெரிஞ்சாதான் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொண்டு வர முடியும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு, நிச்சயமாக மஞ்சள் விவசாயிகளுக்கு நியாயம் வேண்டும், அவர்களுக்கு கேட்ட அடிப்படை வசதிகள் வேண்டும், விலை நிர்ணயம் வேண்டும், வாரியம் வேண்டும், குளிர்பதன கிடங்குகள் வேண்டும். உலக புகழ்பெற்ற ஈரோடு மற்றும் நாமக்கல், சேலம், தமிழ்நாட்டில் உள்ள மஞ்சள் விவசாயிகளுக்கு அங்கீகாரம் வேண்டும். அந்த அங்கீகாரம் மாறாக அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதற்கு அவர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையாக இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒரு குவிண்டால் மஞ்சளுக்கு அரசு நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். வணக்கம்.